ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்து நான் என்னோடய ஃபேவரட் மோர் மிளகா பண்ணலான்னு ஒரு ஐடியா பண்ணியிருந்தேன். ஸோ அதை உங்களுக்கும் நான் ரெக்கார்ட் பண்ணி காமிக்கலான்னு தான் இந்த வீடியோ. மோர் மிளகா நிறைய வெரைட்டியில் பண்ணுறாங்க, பட் இது ரொம்ப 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 ஸ்பெஷல், ரொம்ப ப்ரீஷியஸான ஒரு டேஸ்ட் இருக்கும். அது இது எப்படி பண்ணலான்னு நான் சொல்கிறேன். ஒரு 1 kg பச்சை மிளகா, நல்ல ஃப்ரெஷ்ஷான பச்சை மிளகாவை நம்ம வாங்கிட்டு அதை காம்பு நீக்காமல் வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். வாஷ் பண்ண பச்சை மிளகாவை நம்ம வந்துட்டு ஏதாவது ஒரு ஷார்ப்பான ஒரு ஊசியோ இல்லை வந்து கத்தியோ எதுனாலும் வச்சு சின்ன சின்னதாக நம்ம அதில் ஹோல்ஸ், கீரல் மாதிரி சின்ன சின்ன ஹோல்ஸ் மாதிரி போட்டுக்கலாம். லைக் இந்த மாதிரி. இதில் பார்த்திங்கன்னா நான் இது ஃபுல்லாக எல்லா மிளகாவும் நான் போட்டுட்டேன், ஜஸ்ட் உங்களுக்கு காமிக்கிறேன். அப்புறம் கர்ட், நல்லா கெட்டியான கர்டு ஒரு 1 லிட்டர் நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு மண்பானை போடும்போது இன்னும் சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. அப்புறம் முக்கியமாக இதுக்கு ஸ்பெஷலான இன்க்ரீடியன்ஸே வந்து கல்லுப்பு தான். ஸோ கல்லுப்பு போட்டால் தான் இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ 1 லிட்டர் அளவு நம்ம திக்கான கர்ட் எடுத்துக்கலாம். தென் நம்ம ஹோல்ஸ் போட்டு வச்சுருக்கிற பச்சை மிளகாயெல்லாம் நம்ம எடுத்துக்கிட்டோம். இது எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறது நான் உங்களுக்கு பண்ணி காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு கர்டு வந்துட்டு நம்ம பானையில் போட்டுடணும். குறிப்பாக இதில் நம்ம தண்ணியே சேர்க்கக்கூடாது. கெட்டியான தயிர் வந்து அப்படியே நம்ம அந்த மண்பானையில் போட்டுட்டு நல்லா கை நிறைய கல்லுப்பு எடுத்து, எப்போவுமே கல்லுப்பு கொஞ்சம் தூக்கலாக போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த மோர் மிளகாக்கு. கொஞ்சம் கரிக்கிற மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த அளவுக்கு தேவையான அளவு கல்லுப்பு போட்டு நல்ல கெட்டி தயிரில் நம்ம உப்பு நல்லா கரையிற அளவுக்கு கரைச்சிக்கலாம். ஓகே, நல்லா கரைஞ்சிடுச்சு. நம்ம உப்பு இருக்கான்னு செக் பண்ணிடலாம், உப்பு தேவையான அளவு இருக்கான்னு. எஸ், ஒரு கல் தூக்கலாகவே சூப்பராக இருந்தது, நான் செக் பண்ணிட்டேன். அதில் நம்ம சின்ன சின்னதாக கீறி வச்சுருக்கேன். நம்ம எப்போவுமே பெரிய சைஸ் கீரல் போடக்கூடாது, அப்படி போட்டால் அதில் இருக்கிற விதையெல்லாம் நமக்கு கீழே வந்துடும். ஸோ விதையோடு இருந்தால் தான் நல்லா காரசாரமாக ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அதனால தான் நம்ம சின்ன சின்னதாக நம்ம கோணி ஊசியோ இல்லை வேறு ஏதாவது ஷார்ப்பான திங்ஸோ வச்சு இதில் ஹோல்ஸ் மட்டும் போட்டுட்டு இந்த மாதிரி கர்டில் நல்லா அழுத்தி, ரொம்ப பிசையக்கூடாது, பிசைஞ்சால் அது மிளகாய் உடஞ்சிரும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கனால. ஸோ அது ஒரு பதமாக நம்ம அழுத்தி நல்லா அதை வந்து ப்ரெஷர் கொடுத்து ஒரு நாள் நைட்டு முழுக்க இதை நம்ம அப்படியே ஊற வைக்க போகிறோம். ஊற வச்சுட்டு நெக்ஸ்ட்டு டே மார்னிங் அது ஒரு தாம்பாளத்தட்டுலேயோ இல்லை ஏதாவது ஒரு சில்வர் பிளேட்லேயோ நம்ம இதை வந்து எடுத்து வச்சு சன்னில் நல்லா காய வைக்க போகிறோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோன்றது நான் சொல்கிறேன்.
எஸ், நம்ம வந்து மோர் மிளகாவை ஒரு நாள் நைட்டு முழுக்க தயிர்லேயே நம்ம நல்லா ஊற வச்சாச்சு. ஸோ நெக்ஸ்ட் டே நம்ம பார்க்கும்போது இப்படி தான் இருக்கும். இதை வந்து ஏதாவது ஒரு சில்வர் தாம்பாளத்தட்டுலேயோ இல்லை ஏதாவது ஒரு பிளேட்லேயோ நம்ம கையிலேயே எடுத்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி வச்சு நல்லா வெயில் அடிக்கிற இடத்துல வச்சு காய வைக்கலாம். இங்கே பாருங்களேன், இன்னும் எவ்வளோ கேர்டு இருக்குது. இந்த கேர்டு நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது. இதை அப்படியே வச்சு நம்ம மூடி வச்சுட்டு ஈவினிங் காஞ்ச மோர் மிளகாவை மறுபடியும் எடுத்து இந்த கேர்ட்லேயே போட்டு நல்லா பெரட்டி நம்ம ப்ரெஸ் பண்ணி வைக்கணும். அது எப்படி வைக்கணும்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறேன். ஓகே, இப்போ நல்ல வெயில் அடிக்குது. இந்த வெயிலில் மோர் மிளகாவை காய வச்சாச்சு. இதே மாதிரி நம்ம ஒரு 5 டேஸ் டு ஒரு 1 வீக் ரெகுலராக காய வைக்கணும். அகைன் ஈவினிங் எடுத்து அந்த கேர்ட்லேயே பெரட்டி மறுபடியும் வச்சிடணும். கேர்ட் தீர்ற வரைக்கும் நம்ம இதை ரெகுலராக பண்ணணும். ஈவினிங் இது நான் காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு. இப்போ நம்ம டே 1 இந்த மோர் மிளகாவை வெயிலில் காய வச்சுட்டு அகைன் அந்த மோர்லேயே வந்து அந்த தயிர்லேயே இந்த மிளகாயெல்லாம் போட்டு நம்ம நல்லா பெரட்டி அதே மாதிரி நல்லா தம் பண்ணி வைக்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி மிளகாய் கூட அந்த சின்ன சின்ன ஹோல்ஸில் கூட கேர்ட் போகிற மாதிரி நல்லா பெசரி அகைன் நம்ம மூடி வச்சிடலாம். டே 2 மார்னிங் அகைன் நம்ம மூடியை ஓப்பன் பண்ணிவிட்டு அந்த தயிரில் ஊற வச்சுருக்கிற மிளகாயெல்லாம் நம்ம பிளேட்டில் வந்து ஸ்ப்ரெட் பண்ணி வச்சு அகைன் நம்ம சன்னில் வச்சுட்டு அகைன் ஈவினிங் எடுத்து அகைன் கேர்ட்லேயே நம்ம போட்டு வச்சிடணும். இதில் இன்னும் கேர்டு இருக்குது பாருங்களேன். ஸோ இந்த கேர்ட் தீர்ற வரைக்குமே நம்ம டெய்லி டெய்லி காய வச்சு டெய்லி டெய்லி நம்ம அகைன் அந்த பானைக்குள்ளே போட்டு அந்த கேர்டோட பெரட்டி மூடி வச்சிடணும். ஸோ இன்றைக்கி வந்து டே 4. நிறைய மோர் எல்லாமே வந்து அது மிளகாய் வந்து அப்சர்வ் பண்ணிடுச்சு. இனிமேல் திருப்பி நம்ம வந்து மோரில் போட தேவையில்லை, ஏன்னா ஆல்ரெடி கேர்டெல்லாம் காலி ஆகிடுச்சு இல்லையா. ஸோ இதுதான் லாஸ்ட்டு ட்ரிப். நம்ம வந்து இதுக்கப்புறம் டெய்லி வெயிலில் வச்சு மட்டும் நல்லா காய வச்சு எடுத்துக்கிட்டால் போதுமானது.
மோர் மிளகாய் நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இது நம்ம அப்படியே ஒரு கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணிக்கலாம்.
நம்ம வந்து ஒரு 4 to 5 days வந்து இது நல்லா காயிற அளவுக்கு அப்படியே விட்டு அகைன் மோரில் திருப்பி திருப்பி போட்டு பண்ணியிருக்கோம். ஸோ இந்த பவுடரே வந்து நல்ல நெய் வாசம் அடிக்கும். இந்த மிளகாக்குள்ளெல்லாம் இந்த மோர் போயிருக்கு. ஆக்சுவலி சூப்பராக இருக்கும். இது நம்ம ஃப்ரை பண்ணும்போது அப்படியே நெய் வாசம் வரும். ஸோ இதை வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் கண்டெய்னரில் எடுத்து போட்டு வச்சுக்கலாம். வறுக்கும் போது தேவையான அளவு நம்ம எடுத்துக்கலாம். எடுத்து கொட்டி வச்சுக்கலாம். நம்ம ஃப்ரை பண்ணும்போது இந்த பவுடர் கொஞ்சம் எடுத்து போட்டு ஃப்ரை பண்ணால் நல்ல நெய் ஸ்மெல் வரும், சூப்பராக இருக்கும்.
பொதுவாக நம்ம கடைகளில் வாங்குகிற மோர் மிளகாலாம் வந்து வெறும் உப்பு தண்ணியில் அவிப்பாங்க, இல்லைனா மோரில் பண்ணுவாங்க. ஸோ அது இந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்காது. இது நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
சூப்பரான மோர் மிளகா இதுதான் ப்ராப்பராக செய்யக்கூடிய ஒரு மோர் மிளகா. இது வறுக்கும் போதே நல்ல நெய் வாசம் வரும். நான் இதை நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன்னு. Thank you.
இப்போ அடுப்பு பற்ற வச்சுட்டு நம்ம மோர் மிளகாய் வறுக்கிறதுக்கு தேவையான ஆயில் வானலில் போட்டுடலாம். இந்த மோர் மிளகாய் வந்து நம்ம பழைய சாதத்துக்கு, கர்ட் ரைஸ்க்கு, ரச சாதம்க்கு, கிள்ளி போட்ட சாம்பாருக்கு, அதுக்கப்புறம் வந்து சம்டைம் வத்த குழம்பு நம்ம பண்ணும்போது வத்த குழம்புலேயே கொஞ்சம் இந்த மோர் மிளகாவை போட்டு நம்ம பண்ணால் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கண்ணா.
ஸோ இதில் நம்ம இது போட்டு ஓகே, நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம், ஏன்னா தீய பிரச்சனை. ஓகே, ஸோ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிட்டோம். அப்படி நல்ல கெட்டியான கேர்டை வந்து இதில் அப்படியே போட்டுட்டு இப்படி கிறிஸ்பியாக வருதுல்ல, ஒன்று மட்டும் இல்லை, இந்த கோம்போடு சேர்த்து சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். வச்சு சத்தியமாக வேற மாதிரி இருக்கு. ஒரு சின்ன வெங்காயம், அதே மாதிரி மோர் மிளகாவை உடைச்சி வச்சுக்கலாம்.